இப்போது நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், பஹல்காமில் நடந்த அந்த அட்டாக், அந்த டெரரிஸ்ட் அட்டாக்ல வந்து 26 பேர் வந்து இறந்து போயிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மனதையே உலுக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான். என்னடா இவனும் வந்துட்டு டெரரிஸ்ட் அட்டாக் பற்றி பேச வந்துட்டானா அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. இதில் வந்து நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கோம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அது என்னன்னு ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த வீடியோ எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இதை வந்து எல்லாருமே வந்து கம்ப்ளீட்டாக பாருங்கள். வள்ளலார் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, மதம் என்னும் பேய் என்னை பிடியாமல் இருக்க வேண்டும்னு சொல்லியிருப்பார். அதுக்கான காரணம் இப்போ என்னன்னு புரியுதுங்களா? ஒரு கலவரம் நடந்திருக்கு, அதுவும் மதம், மனிதன் உருவாக்கிய மதத்தின் பெயரை வச்சு நடந்திருக்கு அப்படின்னா இது எவ்வளவோ பெரிய இழுக்கான ஒரு சம்பவம்னு யோசிச்சு பாருங்க இந்த மனித குலத்துக்கு. இது இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயம் இல்லை, காலம் காலமாக இந்த விஷயம் வந்து எல்லா பக்கமும் நடந்துட்டு தான் இருக்குது. இன்னைக்கு இந்தியாக்குள்ளே நடந்திருக்கனால நம்ம இவ்வளோ பெருசாக பேசுகிறோம். பட் இது உலகம் பூரா தினம் தினம் யாரோ ஒருத்தருக்கு நடந்துட்டு தான் இருக்குது. வெளிநாட்டிலலாம் போனால் இதை வந்து ரேசிஸ்ட் அட்டாக்னு சொல்லுவாங்க, ரேசிசம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா கருப்பு இனத்தவரை வந்து வெள்ளை இனத்தவரை வந்து அடிமைப்படுத்த நினைக்கிறது, இல்லை வந்து அவங்கள அசிங்கமாக ட்ரீட் பண்ணுறதாகட்டும், இல்லை நம்ம பிரிட்டிஷ் இந்தியாக்குள்ளே வந்து நம்ம இந்தியன்ஸ் அப்படின்னு இருக்கும்போது அவங்கள வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயங்களுக்குள்ளே கொண்டு போய் அவங்கள வந்து அடிமைப்படுத்தினதாகட்டும். ஸோ இந்த மாதிரி காலம் காலமாக இது நடந்துட்டு தான் இருக்குது. இதை பற்றி பலரும் பேச தான் செய்கிறாங்க. புரட்சியாளர்கள் வராங்க, போராடுறாங்க, அப்பப்போதைக்கு இதுக்கான உரிமை குரலை எடுத்து ஜெயிக்கிறாங்க. மறுபடியும் மீண்டும் இதே விஷயந்தான் வந்து சைக்கிளாக கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ஸோ இப்படியே மாறி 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 போயிட்டு இருந்தால் மனித குலத்திற்கு இதுதான் வேலையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம மனிதனாக பிறக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு வந்து ஔவையார் சொல்லுவாங்க. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, அதை விட தானமும் தவமும் எவன் ஒருத்தர் செய்கிறானோ அது மிகப்பெரிய அரிதான விஷயம்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இதில் நம்மளாம் என்ன பண்ணுறோம்னு யோசிச்சு பாருங்களேன். நம்மளே வந்து இல்லாத ஒரு விஷயத்த நம்ம எல்லாரும் நல்லபடியாக வாழணுங்கிறதுக்காக கிரியேட் பண்ண ஒரு விஷயம்தான் இந்த சாதி, சமயம், மதம் எல்லாமே. ஆனால் அதுக்காகவே வந்து அடிச்சுக்கிட்டு எல்லாரும் இறந்து போய் அவங்களோட பொன்னான அந்த உயிரையும் அந்த காலத்தையும் வந்து தியாகம் பண்ணுறாங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய அபத்தமான செயலாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். இப்போது கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்களேன், இதெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா நம்மகிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. நம்ம தான் என்ன பண்ணுறோம், இப்போ வந்து ஒரு ஊருக்குள்ளே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் சாதி பெருசா, உன்னோட சாதி பெருசா, இல்லை இவன் தான் பெரிய ஆள், இவன் கீழ்த்தர சாதி மேல்தர சாதி அப்படின்னு வந்து ஆரம்பித்து ஒரு பிரச்சனையாகட்டும். அடுத்து இன்னும் கொஞ்சம் வெளியே போய் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு என்னோட ஸ்டேட் தான் வந்து பெருசு, இல்லை என்னோட ஸ்டேட் தான் பெருசு, என்னோட லாங்குவேஜ் தான் பெருசு, இல்லை உன்னோட லாங்குவேஜ் தான் பெருசு, என்னோட நில மக்கள் தான் பெரிய ஆள், உன்னோட நில மக்கள் தாழ்ந்த ஆளுன்னு ஆரம்பிச்சு, அடுத்து இன்னும் கொஞ்சம் வெளியே போய் பார்த்தோம் அப்படின்னா வந்து என்னோட கண்ட்ரி தான் பெருசு, இல்லை இல்லை என்னோட கண்ட்ரி தான் பெருசுன்னு அப்படி ஒரு போராட்டம் ஆகட்டும். ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் கண்ட்ரிக்கு இடையே நடக்கிற பிரச்சனைகள் அதுதான் வந்து வேர்ல்டு வாராக வந்து கடைசியில் முடிகிறது.
இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் வெளியே போய் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு என்னோட ரிலீஜியன் தான் பெருசு, இல்லை இல்லை என்னோட மதம் தான் பெருசு, என் மதம் சொல்கிறத கேளு, என் மதத்தை போதிக்க வந்தவர் தான் பெரிய ஆள், உன் மதத்தை போதிக்க வந்தவர் ஒன்றுமே இல்லை, உன் மதத்தில் ஒன்றுமே இல்லை, என்னோட தான் இருக்குது அப்படின்னு ஆரம்பிச்சு மாறி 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 இந்த பிரச்சனை வந்து போயிட்டே தான் இருக்குது. இதுவே நம்ம இன்னும் வெளியே போய் அடுத்த கிரகங்களில் கண்டுபிடிச்சாலும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இல்லை என்னோட கிரகத்தில் இருக்கவங்க தான் பெரிய ஆட்கள், உன்னோட கிரகத்தில் இருக்கவங்க தாழ்ந்த ஆட்கள் அப்படின்னு அடிமைப்படுத்ததான் பார்ப்போம். இது வந்து எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு நம்மளை தலை குனிய வைக்கிற விஷயம்னு யோசிச்சு பாருங்களேன். இது ஏதோ அந்த 26 பேர் பற்றியோ அங்கே இருந்தவங்களை பற்றின விஷயம் இல்லை, இது நம்ம எல்லாத்த பற்றினதும் நமக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம்தான் இது எல்லாமே. இப்போது ஏன் வந்து ஆன்மீகத்தை நம்ம தேர்ந்தெடுக்க சொல்கிறோம், ஏன் எல்லாருமே ஆன்மீகத்துக்குள்ளே வரணும், இப்போ ஏன் ஆன்மீகம் கட்டாயமான ஒரு பொருளாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போது ஒரு காலத்தில் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா 60 வயசுக்கு மேலே தான் ஆன்மீகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ 120 வருடம் வாழ்ந்தாங்க. முதல் 60 வருடத்துக்குள்ளே அவங்களோட இல்லற கடமைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்த 60 வருடம் முழுமையாக துறவரம் போயிடுவாங்க. அது அந்த ஆணும் சரி பெண்ணும் சரி ரெண்டு பேருமே இந்த விஷயத்த பண்ணுவாங்க. இதை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம 60 வயதை வந்துட்டு ஆரோக்கியமாக தாண்டது, இந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆரோக்கியமாக தாண்டது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒவ்வொருத்தரும் எந்தெந்த வயதில் வந்து இறந்து போகிறாங்க அப்படின்னு. அப்போது இந்த இடத்துல மறுபடியும் நான் 60 வயசுக்கு மேலே தான் அப்படின்னா நீங்கள் இறந்ததுக்கப்புறம் மேலே தான் போய் ஆன்மீகத்தை வந்து தேடியாகணும். அப்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்மளோட டீனேஜர்ஸ், நம்ம யங்ஸ்டர்ஸை வந்து அவங்க ஆன்மீகத்தோட ஒரு ஆர்வத்துக்குள்ளே உள்ளே வரும்போது அவங்களுக்கு முறையான ஒரு கைடன்ஸை கொடுத்து வரும்போது இந்த சாதி சமய குல வேறுபாடுகள் எல்லாத்தையும் அவங்க இப்பத்துலேருந்து உடைக்க ஆரம்பிச்சாங்கன்னா குறைஞ்சது ஒரு 1லேருந்து 2 ஜென்ரேஷனுக்குள்ளே நம்மளால் கட்டாயமாக இது எல்லாத்தையுமே வந்து நகர்த்திட முடியும் அந்த ஒரு ஓரத்துக்கு. இப்போ எப்படி ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆண் பெண் அப்படிங்கிற ஒரு இன்இக்வாலிட்டி இருந்துச்சு. பட் அதை வந்து ஜென்ரேஷன் வர வர அதை வந்து இப்போ வந்து நம்ம நீக்கியிருக்கோம். பட் இப்போ அதை வந்து நிறைய பேர் தவறாக தான் பயன்படுத்துகிறாங்க, நம்மளே எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஆயிராம நம்ம தெளிவாக இந்த விஷயங்களை வந்து நம்மளோட இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு கடத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்துட்டு ஒரு தீவிரவாத தாக்குதல் ஆகட்டும், இல்லை ஒரு மதத்தோட பேரை சொல்லி, ஒரு கடவுளரோட ஒரு பேரை சொல்லி, இல்லை ஒரு தூதுவரோட ஒரு பேரை சொல்லி, இல்லை ஒரு குலத்தோட பேரை சொல்லி நடக்கிற விஷயங்களை கட்டாயமாக நம்மளால என்ன பண்ண முடியும்னா கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். இதை தான் வந்து வள்ளலார் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஆதியில வந்துட்டு சாதி சமயம் மதம் இது எல்லாத்தையும் தாண்டி நின்ற அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தான் சொல்லியிருப்பார். ஏன்னா இறைவன் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயுமே ஆட்படாத ஒரு பொருள். இவங்க என்ன சொல்றாங்க, இப்ப அந்த அட்டாக்லேயே என்ன ஆச்சு அப்படின்னா வந்துட்டு நீ வந்து இந்த மதத்தை சார்ந்தவனா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்துட்டு செக்கிங்லாம் பண்றாங்க. நிறைய விஷயங்கள் பண்ணி இல்லை இவங்க வேற ஒரு மதத்தை சார்ந்தவங்க, அவங்களோட மதத்துக்கான அந்த சில விஷயங்களை படிக்க தெரில அப்படின்னா வந்துட்டு அவங்கள அந்த இடத்துலயே வந்து கொல்றாங்க. அப்படிங்கும்போது இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? இதை வச்சு அவங்க என்ன சாதிச்சாங்க? ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை கொல்றதுக்கு அவங்க இறைவனோட பேரை வேற வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப மட்டமான ஒரு விஷயம். மனிதனுக்கு இறைவன் வந்து அறிவை கொடுத்தது எதுக்காக அப்படின்னா வந்து நம்ம அடுத்தடுத்த கட்ட நிலைகளுக்கு போகணும், பரிணாமம் அடையணும். ஏன்னா இத்தனை நாள் வந்துட்டு இந்த ஒரு ஆன்மா வந்துட்டு ஒவ்வொரு உடல்லையும் இருக்கும்போது அந்த ஒளிக்கு தகுந்த மாதிரி எவால்வ் ஆகிட்டே போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் இப்போ மனிதன் அப்படின்னு வரும்போது இதுக்கப்புறம் உன்னோட அறிவை எந்த அளவுக்கு நீ பயன்படுத்துறியோ அப்போதைக்கு அப்போ அந்த எவால்வேஷன் இந்த உடலுக்குள்ளே இருக்கும்போதே நடக்குங்கிறதுக்காக தான் கொடுத்துட்டு போனது. ஆனால் அப்பேற்பட்ட அந்த ஒரு அறிவை பயன்படுத்த தெரியாம நம்ம எப்படி பயன்படுத்துறோம்னு பாருங்களேன். இதை தான் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, குரங்கு கையில பூமாலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு குரங்கு கையில வந்து ஒரு அழகான பூமாலை கிடச்சா என்ன பண்ணும்? பிச்சு வீசிடும். இப்போ மனிதர்களான நம்மளும் என்ன பண்றோம்? நமக்கு கிடைச்ச அப்பேற்பட்ட அந்த அறிவை நம்ம மனித குலத்தோட ஒரு நல்ல ஒரு பயன்பாட்டுக்காகவும் அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு போறதுக்காகவும் தனி மனித வளர்ச்சிக்காகவும் பயன்படுத்தாம எந்த விஷயங்களுக்காக பயன்படுத்திட்டு இருக்கோம்னு பாருங்களேன். இந்த வீடியோவை திடீர்னு நீங்க வந்து என்ன இதுல ஒண்ணுமே இல்லைன்னு நீங்க கட் பண்ணிட்டு கூட போகலாம். ஆனா இதை முழுசா பாருங்க. இது நமக்கு கட்டாயமா தேவைப்படுற ஒரு விஷயம். இதனால தான் வந்துட்டு நம்மளுடைய கணியன் பூங்குன்றனார் என்ன சொன்னார்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொன்னார். நம்ம இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைவ சமயத்தில் நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் எந்த குடியவும் சேர்ந்தவன் இல்லை, நான் யமனுக்கு கூட அஞ்ச மாட்டேன்னு சொன்னாங்க. ஸோ அப்பேற்பட்ட அந்த குலங்களில் வந்தவங்க நம்ம அப்படிங்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக இப்படி போர்க்கொடிகள் தூக்குறது, இல்லைன்னா வந்துட்டு இப்போ நம்மளும் வந்து பார்த்துருப்போம். இன்னொரு ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 1.5-2 வருஷத்துக்கு முன்னாடி உக்ரைனில் அந்த தாக்குதல் நடந்ததாகட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி போகும்போது நம்ம நெல்சன் மண்டேலா இருந்த டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கருப்பின மக்களுக்கு நடந்த கொடுமைகளாகட்டும், அதே மாதிரி இன்னும் முன்னாடி போகும்போது பிரிட்டிஷர்ஸ் இருக்கும்போது நம்ம இந்தியர்களுக்கு நடந்த கொடுமையாகட்டும், இன்னைக்கு வரைக்கும் அதோட இம்பாக்ட் வந்து தொடர்ந்துட்டே தான் இருக்குது. இன்னைக்கு இப்போ வந்து பாகிஸ்தான் வந்து இப்போ நம்ம மேலே வந்துட்டு நம்ம பண்ண தாக்குதலுக்கு திருப்பி நம்ம ரிட்டர்ன் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா இந்த இடத்துல கொடுக்காம விட்டாங்க அப்படின்னா வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் அந்த தாக்குதலை வந்து அவங்க பண்ணுறதுக்காக நேரிடும் அப்படின்னு. ஸோ இப்படி ஒவ்வொருத்தரையும் அடக்கிறதுக்காகவே நம்ம போராடி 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 கடைசியில் என்ன ஆகும்னா நம்ம வாழ்க்கை வந்து அதை நோக்கியே முடிஞ்சு போறதுக்கான அந்த ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதுதான் நடந்துட்டும் இருக்குது இந்த இடத்துல. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருமே மாற வேண்டிய ஒரு விஷயம். ஒருத்தர் மாறினா மாறிடுமா அப்படின்னா கண்டிப்பாக மாறும். ஒவ்வொருத்தரும் மாற ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ 2 பேருக்கு வந்து அந்த ஈகோ இருந்தால் தான் அது கான்ஃப்ளிக்டாக மாறி என்ன ஆகும் அப்படின்னா வந்து முத்தி போய் சண்டையாக வரும். இதில் ஒருத்தருக்கு அந்த ஈகோ இல்லாமல் இருந்துட்டாங்க அப்படின்னா, இப்போ 2 பேர் பேச்சுவாக்கிலே பேசுகிறாங்க அப்படின்னா ஒருத்தன் தான் அந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னா ஒருத்தன் போடா அப்படின்னு போகும்போது அவன் யோசிப்பான், என்ன இவன் வந்து போடான்னு போயிட்டான், அப்போ என்ன இருக்குது அப்படின்னு யோசிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாற்றங்களை வந்து நம்ம கொண்டு வர முடியும். தயவு செய்து நான் வந்து உங்கள் எல்லாத்துக்கிட்டேயும் ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கீங்கன்னா, இப்போ ஆன்மீகத்துக்குள்ளேயே இந்த மாதிரி விஷயம் போயிட்டு இருக்கு. வள்ளலார் பெரிய ஆளா, இல்லை சித்தர்கள் பெரிய ஆளா, ஏன் சித்தர் தான் பெரிய ஆள், இல்லை உன்னோட சித்தர் தான் வந்து பெரிய ஆள், அவர் பண்ண விஷயம் தான் இப்படி, என்னோட கடவுள் தான் பெருசு, இல்லை இல்லை இதுக்குள்ளேயே என்னோட கடவுள் தான் பெருசுன்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதுவே என்ன ஆகும் அப்படின்னா, இன்னும் சில வருடங்கள் இதையவே நீங்க கடத்தி கடத்தி கொண்டு போனீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இது பின்னால வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா ஒரு பூகம்பமா வந்து வெடிக்கும். இல்ல இதுக்காக வந்துட்டு இவங்க வந்துட்டு சண்டை போட்டுக்கிட்டாங்க, இதுக்காக பிரச்சனை பண்ணிக்கிட்டாங்கிற விஷயம் வரைக்கும் கண்டிப்பா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தயவு செய்து இந்த விஷயங்களை தவிர்த்துருங்க. எல்லா ஞானிகளுமே வந்துட்டு சாதி, மதம், இனம், மொழி, நாடு வேறுபாடுகள் கடந்து தான் நின்றாங்களே தவிர யாருமே வந்துட்டு நான் வந்து இது மாதிரி தான், நான் இதுக்குள்ளதான் இருப்பேன் அதுக்குள்ளதான் இருப்பேன்னு இருந்ததே வந்து கிடையாது. அதனால கொஞ்சம் தயவு கூர்ந்து இந்த விஷயங்களை வந்து சிந்தனைக்கு உள்ளாக்குங்க, சிந்திச்சு பாருங்க என்னதான் நடக்குது அப்படின்னு. இதுக்கெல்லாமே வந்துட்டு நம்ம நேரங்களை செலவிட வந்திருக்கோமா? இதுல எத்தனை உயிர்கள் பலியாகுது, எவ்வளவு உயிர் சக்தி விரயமாகுது, எத்தனை ரிசோர்சஸ், கனிம வளங்கள், அது இதுன்னு எவ்வளவு பிரச்சனைகள் இதுல இருக்குன்னு வந்து யோசிச்சு பாருங்க. வெளியே இருந்து பாக்குறதுக்கு ஒரு அட்டாக் மாதிரி இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள போகும்போது எத்தனை பேர்த்தோட வாழ்வாதாரம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஆர்மி ஃபோர்ஸஸ் எல்லாம் ராத்திரி பகலா தூக்கம் இல்லாம வந்து அந்த பார்டர்ல இருப்பாங்க. தேவையில்லாம, அதாவது வந்துட்டு தேவை இல்லாத விஷயங்களுக்கு வந்து அவங்க கண் முழிச்சு இருக்கிற மாதிரி அந்த கஷ்டங்களையும் சிரமங்களையும் ஏற்படுத்துறதா இருக்கும். அவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களுக்கும் வந்து எவ்வளோ, அவங்களுக்கும் உடல் இருக்கு, உடல்ல துன்பங்கள் இருக்கும், உடலுக்கான தேவைகள் எல்லாமே இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி போய் அவங்க நிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மதிப்பு மரியாதை நம்ம கொடுக்கணும் இல்லையா? இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை வந்து வாலண்டியரா உள்ள இழுத்துட்டு வரும்போது அது வந்து கடைசியில மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா தான் வரும். இப்ப ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த விஷயங்களுக்காக இந்தியா வந்து பதிலடி கொடுக்க போகுது அப்படிங்கும்போது கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். இப்ப கொடுக்கும்போது அது வந்துட்டு அதோட முடிஞ்சா எல்லாமே முடிஞ்சிடும். இல்ல இதுவே வந்து மறுபடியும் அடுத்த கட்ட திருப்பி தாக்குதல் அப்படி இப்படின்னு போகும்போது ஒரு இரண்டு நாடுகள் மட்டும் இல்ல, உலகத்தோட அந்த ஒரு அமைதியே வந்து எவ்வளவு மிகப்பெரியதா வந்து சீர்குலையும்னு பாருங்களேன். நம்ம வேர்ல்டு வார்லாம் பார்த்துருப்போமே, நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். வேர்ல்டு வார் 1ல என்ன ஆச்சு, 2ல என்ன ஆச்சு, எவ்வளோ மிகப்பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துச்சு அப்படின்னு. இப்போ ஜப்பான்ல ஹிரோஷிமா, நாகசாகி, நம்மளோட இந்த லிட்டில் பாய், இதெல்லாமே நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அப்போ மனிதனோட அறிவால ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். ஆனா மனிதனால இன்னொரு மனிதனை ஆக்க முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மனிதனால வந்து என்ன பண்ண முடியும்னா அவன் வாழ்றதுக்கான ஒரு சர்க்கிள்கான தேவையான கட்டுப்பாடுகளையும் ஒரு கோட்பாடுகளையும் தான் அமைக்க முடியுமே தவிர இறைவனுக்கான சட்டங்களை யாராலையுமே அமைக்க முடியாது. இறைவன் எந்த சட்டத்துக்குள்ளேயும் எந்த மதத்துக்குள்ளேயும் எந்த மொழிக்குள்ளேயும் வந்துட்டு அடைப்பட்டு இருக்கிற ஒரு ஆள் கிடையாது. அப்படி இருந்தால் அது இறைவனே கிடையாதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வந்து ஆன்மீகத்துக்குள்ள வரும்போது எல்லாருமே இந்த ஒரு ஐடென்டிட்டியை கிழிச்சிட்டு வெளியே வரணும் அப்படிங்கறதுக்கான தான். இதுக்கு வந்து நம்ம முன்னோர்களும் போராடினாங்க, இப்போ நம்மளும் போராடிட்டு தான் இருக்கோம். அடுத்து வர ஜென்ரேஷன் அது போராடாம நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிறத நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்க எல்லாருமே தயவு செய்து ஆன்மீகத்துக்குள்ள இருக்கீங்கன்னா நீங்க போய் இந்த ஒரு மாயைக்குள்ள சிக்கிக்கிட்டு நான் வந்து இவரோட இதுல வரேன், நான் அவரோட இதுல வரேன், உன்னோட ஆளுங்க வந்து கேவலமான. இப்போ இன்னொரு சிலர் வந்து பார்க்கணும் அப்படின்னா என்னவோ அறிவுல முதிர்ந்தவங்க மாதிரி இருக்காங்க. வயதுல வந்து வயசு மட்டும்தான் ஆயிருக்குது அவங்களுக்கு. வந்துட்டு வந்து வள்ளலார் அப்படி பண்ணாரு, அவனே இவனேன்னு பேசுறதாகட்டும், இல்லை சித்தர்கள் அவரு தான் பெரிய ஆளு, இவர் தான் பெரிய ஆளு, நீ அதை பண்ணாத இதை பண்ணாதங்கிறதாகட்டும். இன்னும் கேளிக்கையாக சொல்ல போனோம்னா இன்னும் சிலர் வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் வந்துட்டு இந்த ஒரு சித்தரோட மறுபிறவி, இல்லை நான் இந்த சித்தரோட மறுபிறவி. நல்லா யோசிச்சுக்கோங்க, சித்தரோட மறுபிறவியா ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்க அந்த விஷயத்தை வெளியவே சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அதை சொல்றதுல விருப்பமும் இருக்காது, துளி கூட அது ஒரு விஷயமாவே இருக்காது அவங்களுக்கு. எல்லாத்தையும் மறைச்சுதான் வாழ்வாங்க. எவன் ஒருத்தன் வந்து நான் தான் இவரோட மறுபிறவி, நான் தான் இவரோட மறுபிறவின்னு போட்டோலாம் போட்டு தண்டோரா போடுறானோ அவன் வந்து மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு ஜென்மமா பிறப்பாதான் வந்து கருதப்படுவாங்க. தயவு செய்ததுனால இந்த மாதிரி விஷயங்களுக்கும் இவர் தான் வந்து அவரோட மறுபிறவியா இருப்பாரோ, இவரோட கண்ணு அதே மாதிரி இருக்கு அதனால இவர் அந்த மறுபிறவி அப்படிலாம் தயவு செய்து நினச்சிக்காதுங்க. ஒன்ஸ் அப்படி இருக்கு அப்படின்னா அவங்க வந்து வெளியவே அதை சொல்ல மாட்டாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அதை மறைச்சு வைக்கணுமோ மறைச்சு தான் வைப்பாங்களே தவிர ஊரு பூரா நான் தான் அது நான் தான் அதுன்னு வந்து சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? அதனால இதுக்கு மேலே வந்துட்டு ஒருத்தனை பற்றிட்டு சும்மா தேவையில்லாத, இப்போ ஒருத்தர் ஏதாவது தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அவர் பண்ணுற விஷயங்களை வந்துட்டு நம்ம விமர்சனம் பண்ணி காட்டுறது தப்பே கிடையாது, அது பண்ணி தான் ஆகணும். ஆனால் அதை விட்டுட்டு ஒருத்தரை தேவையில்லாமல் வந்துட்டு தேவையில்லாத விமர்சனங்களுக்கு உள்ளாக்குறது, தேவையில்லாமல் வந்துட்டு வேற பொழப்பே இல்லாமல் பேசுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேவலமான செயல். அவன் வந்து ஒரு நல்ல குடியில் பிறந்தவனாகவே இருக்க முடியாதுங்கிறத நான் சொல்லலை, இதுக்கு முன்னாடி வந்தவங்க முன்னோர்களும் வந்து அதை தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் சிந்திச்சு இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து என்கரேஜும் பண்ணாமல் இதெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிட்டு உங்களோட மனநலத்தை வந்து பார்த்துக்கிட்டு ஆன்மீகத்தில் வெற்றி பெறறதுக்கு பாருங்கள். நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.